நம்மளுடைய கம்பெனியில் வந்து விறகடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். rocket stove விறகடுப்பு, டொமஸ்டிக் கமர்ஷியல் ரெண்டுமே ரெடி பண்ணுறோம். துண்டு துண்டு விறகு போடுறது மாதிரியும் நீட்டை நீட்டை விறகு வச்சு எரிக்கிற மாதிரியும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டொமஸ்டிக் கமர்ஷியல் வீட்டு தேவைக்காகவும் ஹோட்டலுக்காகவும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து டொமஸ்டிக் அடுப்பு. அது வரக்கூடிய அந்த அடுப்பில் வரக்கூடிய அந்த ஃபுல் பார்ட்ஸை தான் நம்ம பார்க்குறோம். அதில் பாத்திரம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு, விறகு போடக்கூடிய அந்த பாக்ஸு, ஏர் மோட்டருக்காக நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டாண்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அதோட ப்ளோயர், கண்ட்ரோலர், சாம்பல் தகடு, இதெல்லாமே நம்ம அடுப்பில் வரக்கூடிய அந்த ஃபிட்டிங்ஸ் ஃபுல்லாக வந்து இதில் தான் டொமஸ்டிக் வரக்கூடியது. இதில் நம்ம ஏற்கனவே நம்ம போட்டது இல்லாமல் நம்ம அடுப்பில் வந்து கொஞ்சம் ஹெவியாக நம்ம அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம வாங்கின கஸ்டமர்கள் வந்து நம்மள்ட்ட நிறைய ரெகுலராக வாங்குறாங்க. அவங்க மூலியமாக நிறைய கஸ்டமர் நம்மள்ட்ட அடுப்பு வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க வாங்கினவங்க சில ஆலோசனைகளை கொடுத்த அடிப்படையில் நம்ம அடுப்பில் சில மாற்றங்கள்லாம் செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதில் வரக்கூடிய அந்த மெட்டீரியல் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போயும் இந்த வீடியோவில் பதிவாக சொல்கிறோம். இந்த அடுப்பு வந்து டொமஸ்டிக் அடுப்பு. ஒரு 40 நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். இதில் வந்து நம்ம விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸு, பாத்திரம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு தனித்தனியாக நம்ம எடுக்கிற மாதிரி இந்த அடுப்பு இருக்குது. நம்மள்ட்ட டொமஸ்டிக் அடுப்பு வந்து நம்ம 8 மாடலில் நம்ம வச்சுருக்கோம். 8 வெரைட்டியில் இருக்குது. எந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் அதுலேயும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் டொமஸ்டிக் மட்டும் நம்ம 8 மாடல் வச்சுருக்கோம். இதே கமர்ஷியல் வந்து நீட்டாக விறகு வைக்கிறது வந்து நம்மள்ட்ட 18 மாடல் இருக்குது. அதுலேயும் வந்து ஒரு கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அடுப்பில் வந்து இன்னர் ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய அந்த ஏரியா வந்து நம்ம 6 இன்ச்சு ரவுண்டு டையாக வச்சுருக்கோம். அது அவுட்ரு கணக்கு பண்ணால் 8.5 இன்ச்சு வந்துடும் உங்களுக்கு. அவுட்ரு டு அவுட்ரு இன்னர் வந்து 6 இன்ச்சு இருக்கும். அது விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய பாக்ஸ் இது. இதில் வந்து நம்ம ஒரு நாளில் வந்து 6 mm கொடுத்துருந்தோம் வால் திக்னஸ். இப்போ வந்து 8 mm கொடுக்குறோம். அதை விட ஒரு 2 mm ஹெவியாக தான் நம்ம இந்த அடுப்பில் ரெடி பண்ணியிருக்கோம் டொமஸ்டிக் ஃபுல்லாகவே. இது வந்து MS தான். நீங்கள் ஃபியூச்சரில் ஏதாவது ஃபால்ட்டுனா நீங்களே சரி பண்ணிக்கலாம். பக்கத்தில் லோக்கலில் வெல்டிங் மெட்டீரியல் கொடுத்து அடித்து சரி பண்ணிக்கலாம். காஸ்டிங்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் காஸ்டிங் தான் லைஃப் தரும், MS life தரான்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து MS வந்து ஏதாவது ஃபால்ட்டு ஏதாவது கீழே விழுந்து கிராக் ஆச்சுனாலோ இல்லை டேமேஜ் ஆனாலோ வெல்டிங் அடிச்சுக்கலாம். கீழே விழுந்து கிராக் ஆகிற அளவுக்கு MS வந்து கிரேடு கம்மி கிடையாது. அதில் கீழே மாடியிலேருந்து கீழே தூக்கி போட்டால் கூட ஏதாவது டேமேஜ் ஆகுமே தவிர கிராக் எதுவும் ஆகாது. அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் காஸ்டிங்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். காஸ்டிங்கை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். காஸ்டிங் வாங்கினீங்கனாக்கா அது நீங்கள் அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கப்போ அதில் அடுப்பில் தண்ணி படக்கூடாது. தண்ணி பட்டால் கிராக் ஆகி உடஞ்சிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே நேரத்தில் கை தவறி கூட கீழே விழுந்துச்சினாலும் உடஞ்சினாலும் அது யூஸ் அண்ட் த்ரோ தான், நீங்கள் வேறு தான் மாற்றணும். அதனால் நம்ம காஸ்டிங்கும் கேட்கக்கூடிய கஸ்டமர்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். MS தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணுறது. அதனால் நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க, அதுக்கு பதிவாக சொல்கிறோம். அதே நேரத்தில் காஸ்டிங் வந்து லைஃப் தரும், MS life தராதுன்னு சொல்கிறாங்க. காஸ்டிங்கை வந்து ஒரு உருக்கணும் அப்படின்னா ஒரு 400 டிகிரி டெம்பரேச்சர் இருந்தாலே காஸ்டிங்கை உருக்கிடலாம். அதே நேரத்தில் நீங்கள் எம்எஸ்ஸை உருக்கணும்னா 1500 டிகிரி டெம்பரேச்சர் வேணும். நெருப்பு அதோட பவர் இருந்தால் மட்டும்தான் இரும்பை உருக்க முடியும். அதனால் இரும்பெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் உருக்கிட முடியாது. அதில் உள்ளக்க வந்து நெருப்பு படப்பட உங்களுக்கு அது லைட்டாக அரிச்சு போகிற மாதிரி வரும். அரிச்சு போச்சுன்னா அதை ஃபியூச்சரில் சரி பண்ணிக்கலாம், வெல்டிங் அடித்து சரி பண்ணிக்கலாம்.
மற்றபடி காஸ்டிங்கில் தண்ணி படாமல் நீங்கள் சமைக்கிறீங்கன்னா தண்ணி படாமல் சமைக்க முடியாது. தண்ணி பட்டுச்சுன்னா கிராக்காகி உடஞ்சிடும். நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க. கேட்குறவங்களுக்கு காஸ்டிங்கும் வேணும், நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். இது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணதில் நம்ம பர்னர் நம்மள்ட்ட இருக்குது, காஸ்டிங் இருக்குது. கேட்கட்டா நம்ம கண்டிப்பாக காஸ்டிங்கும் ரெடி பண்ணி தரோம். நம்ம அந்த ஏர் மோட்டருக்கு வந்து அவுட்டரில் ஸ்டாண்டு போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் டொமஸ்டிக்கு. நம்ம டொமஸ்டிக் அடுப்புக்கு இந்த மாதிரி நம்ம கொடுக்குறதில்ல. கமர்ஷியல் அடுப்புக்கு தான் இந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம். ஏன்னா அதில் வந்து மோட்ரு வந்து ஆர்பிஎம் கூட ஓவர் ஸ்பீடாங்கிறப்போ வைப்ரேட்டில் கீழே வந்துருங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஸ்டாண்டு போட்டு கொடுக்குறோம் மோட்டருக்கு. இப்போ டொமஸ்டிக்கும் நிறைய கஸ்டமர் இந்த மாதிரியே கேட்குறாங்க. அதனால் கேட்கக்கூடிய கஸ்டமர்களுக்கும் இதே மாதிரி செட்டிங்லேயே நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். அவுட்டரில் ஸ்டாண்டு போட்டு டொமஸ்டிக் அடுப்புக்கு இந்த மாதிரியே வந்துடும் உங்களுக்கு மாடலில். நம்ம இந்த அடுப்பில் வரக்கூடிய அந்த ஏர் ப்ளோயர் தான் பார்க்குறோம். இது வந்து இதோட மோட்ரு இருக்கிறனால தான் இந்த அடுப்பு வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு ஸ்பீடாக உங்களுக்கு ஒர்க் ஆகுது. இதோட மோட்டரோட ஸ்பீடு வந்து 4500 RPM. இதோட வோல்டு வந்து 12 வோல்ட்டு தான். உங்களுக்கு 4500 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றுனால உங்களுக்கு ஹைஃபையாக உங்களுக்கு நெருப்பு வரும். காற்று உள்ளே பம்ப் பண்ணி தள்ளுறப்போ காற்று அந்த நெருப்புடைய பவர் அதிகமாக இருக்கும். இந்த மோட்டருக்கு நம்ம வந்து ஒரு நாள் நம்ம கேரண்டி கொடுக்கல. இப்போ வந்து டொமஸ்டிக் அடுப்புக்கு வந்து 1 இயர் கேரண்டி போட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம், ஒரு வருஷம் கேரண்டி. இதே கமர்ஷியல் அடுப்புக்கு வந்து 6 மந்த் 6 மாதம் கேரண்டி போட்டு கொடுக்குறோம். கேரண்டின்னு வாய்மொழியில் சொல்லல, நம்ம கேரண்டி கார்டோட நம்ம அடித்து நம்ம கொடுக்குறோம். அதனால் நிறையா கஸ்டமர் வந்து இது ஆரம்பத்துலேருந்து நிறையா பேர் நம்மள்ட்ட கேட்டால் தான் நம்ம அடுப்பு வந்து ஒரு 3 வருஷமாக நம்ம rocket stove ரெடி பண்ணுறோம். நம்ம கம்பெனி வந்து ஒரு 12 வருஷமாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கம்பெனியில் வந்து கேஸ் அடுப்பு தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து ரெடி பண்ணது. 3 வருஷமாக தான் நம்ம விறகு அடுப்பை போட்டுட்ருக்கோம் rocket stove. அதில் ஒரு நாளாக வந்து மோட்ரு கேரண்டி கேட்டாங்க. ஒரு நாள் வரைக்கும் கேரண்டி நம்ம கொடுக்கல. இப்போ 1 இயர் போட்டு கேரண்டி போட்டு நம்ம அடுப்புக்கு கொடுக்குறோம். கேரண்டி கார்டோட நம்ம கொடுக்குறோம். இது மோட்ரு வந்து டிசி மோட்ரு தான். நீங்கள் பேட்டரிலையோ சோலார்லேயோ அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம கரண்டில் கொடுக்குற மாதிரி தான் கனெக்ஷனில் கொடுக்குறோம். ஏசியை வந்து டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குறோம். இதில் வந்து உங்களுக்கு அதிக அளவில் உங்களுக்கு கரண்ட் பில்லாம் வராது. டீப் லைட்டை விட 3 மடங்கு உங்களுக்கு பவர் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதே நேரத்தில் ஸ்பீடு கண்ட்ரோல் இருக்கும். மோட்டரில் தேவையான அளவுக்கு ஸ்பீடு நம்ம கூட்டவோ குறைக்கவும் செஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம விறகு வைக்கக்கூடிய அந்த ஏரியா தான் நம்ம பார்க்குறோம். நம்ம பாத்திரத்தை வச்சுட்டு தான் விறகு, பாத்திரத்தை இறக்கிட்டு தான் விறகு போட தேவையில்லை. பாத்திரத்தை வச்சுட்டே விறகு போட்டுக்கலாம். உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக ஒரு பீஸை இப்போ நம்ம போட்டு காட்டுறோம். நம்ம அதுவே வந்து மெல்லிசாக தான் இருக்குது. நீட்டாக ஓகே, கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது. அதோட மொத்தமே போடலாம். அதில் உங்களுக்கு புரிதலுக்காக சொல்லணும்னாக்கா தென்னை மட்டை, காயாத தென்னை மட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த திக்னஸில் நீங்கள் உள்ளக்க போடலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் நம்ம வச்சுருக்கோம். இந்த அடுப்பு எரியிற ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலே இருக்குது. வேணா நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். தென்னை மட்டை நம்ம போட்டு நம்ம எரிச்சு காட்டியிருப்போம். நம்மள்ட்ட டொமஸ்டிக் அடுப்பு வந்து 3500 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கமர்ஷியல் வந்து 5500 ரூபாலேருந்து இருக்குது. இது வந்து துண்டு விறகு போகிறது. அதில் நீட்டாக விறகு வைக்கிற மாதிரியும் ரெடி பண்ணுறோம் கமர்ஷியலுக்கு. டொமஸ்டிக்கும் நீட்டாக விறகு வைக்கிற மாதிரியும் நம்ம கேட்கக்கூடிய கஸ்டமருக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம புரோட்டா ஸ்டவ் ரெடி பண்ணுறோம். விறகு அடுப்பு நார்மல் செராமிக் ஃபயர் பிக்கிள் கட்டினது. அதில் ராக்கெட் ஸ்டவ்வும் ரெடி பண்ணுறோம். கேஸ் அடுப்பும் ரெடி பண்ணுறோம். எல்லாமே கஸ்டமர் என்ன மாதிரி பட்ஜெட்டில் கேட்டாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து நம்மள்ட்ட கேஸ் அடுப்பு வந்து சிங்கிள் அடுப்பு வந்து 1100 ரூபாயிலேருந்து இருக்குது. டபுள் அடுப்பு வந்து 2200 ரூபாயிலேருந்து இருக்குது. புரோட்டா ஸ்டவ் கேஸ் அடுப்பு கல்லோட 5000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. விறகு அடுப்பு வந்து 6000 ரூபாயிலேருந்து இருக்குது நம்மள்ட்ட கல்லோட புரோட்டா அடுப்பு.
எல்லாமே பார்பிக் அடுப்பு, சைனீஸ் அடுப்பு, எல்லாமே நம்ம தந்தூரி அடுப்பு, இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு, தஞ்சாவூர் போகிற ரோட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.